ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படின்றது மக்கள் நீதி மய்யத்தோட ப- பயணம் அப்படின்றது எப்படி இருக்கு?
இல்லை, எங்களுக்கு இப்போ வந்து ரெண்டா இப்போ ரெண்டாய இந்த வருஷம் அவர் எம்பி ஆயிருக்கார் ராஜ்யசபாவில்.
ம்.
இது வந்து நான் சொன்ன அந்த சித்தாந்தங்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை பேசுவதற்கு ஒரு நல்ல சபை கிடச்சிருக்கு.
ம்.
மக்கள் சபையில் அரசியல் அதிகாரங்கள் சட்டங்கள் நிறைவேற்ற சபையில் ஒரு இடம் கிடச்சிருக்கு.
ம்.
இன்னொரு இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய பிரபலம்ங்கிறது எங்களுடைய பலம்.
ம்.
இவர் டெல்லியில் அவர் பேசினா உத்தரப்பிரதேசத்தில் அது விமர்சிக்கப்படும், பேச இதில் குஜராத்லேயும் பேசப்படும், எல்லாம் தெரிஞ்ச ஒரு தலைவராக இருக்கார். ஒரு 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 உறுப்பினராக இருந்தாலும் மக்கள் நீதி மய்யம் இந்திய அரசியலில் கவனத்தை கவரக்கூடிய ஒரு தலைவர் அங்கே இருக்கார்.
ம். ம்.
ஆனால் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் சட்டசபையில் எங்களுக்கு பிரதிநிதிகள் இருந்தாங்கன்னா அது இன்னும் த சரியாக இருக்குமேங்கிறத இந்த தேர்தலில் எங்களுக்கு பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தேர்தலை நாங்கள் பயன்படுத்துவோம்.
ம். எவ்வளோ சீட்டுகள் எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, நம்பருங்கிறது தலைவர் முடிவு பண்ண வேண்டியது.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கோம். நம்ம பார்லிமெண்ட்டில் நின்றுருக்கோம், அப்புறம் சட்டசபையில் நின்றுருக்கோம், பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கினோம்.
ம்.
இந்த சட்டசபையில் கடைசியாக இருபத்தி ஒன்று நடந்த எலெக்ஷனில் நாங்கள் தனியாக நிற்கும் பொழுது மொத்த தொகுதி நிற்கலை, நூறு நூற்றி அறுபது தொகுதி தான் நின்னோம்.
ம். நூற்றி எழுபது.
அப்படி நிற்கும் பொழுது ஒரு முப்பத்தொம்பது தொகுதியில் பத்து ச ஒம்பது சதவீத ஓட்டு வாங்கியிருக்கோம்.
ம்.
எட்டு தொகுதியில் பத்து சதவீதத்துக்கு மேலே வாங்கியிருக்கோம். எழுபத்தொரு தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்படி எங்கள்கிட்ட ஒரு நாற்பத்தி ஏழு தொகுதிக்கு பத்து சதவீத பர்சன்ட் ஓட்டு உள்ள தமிழகத்தில் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும்.
ம். ம்.
மொத்த தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தாறு தொகுதி எங்களுக்கு ஓட்டு இருக்குது. இந்த ஓட்டுகள் விரயமாகாமல் நிற்க வாய்ப்பு இருக்க தொகுதியில் தேடி அதில் குறிப்பிட்ட தொகுதியில் கூட்டணிக்குள்ளே பேசி அதை முன்ன பின்ன விட்டு கொடுத்து வாங்கி பிரதிநிதிகளை அனுப்பிடுவோம்.
ம். ம்.
அதை எத்தனை அமையுங்கிறது தலைவரும் அவங்களும் பேசி முடிவு பண்ணுவாங்க.
ஓகே.